Salem மாவட்டம் பள்ளப்பட்டி ஏரிக்கரை அருகே தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்ட வீடுகளை அகற்றும் பணி நடைபெற்றது. Salem மாநகராட்சி செயற்பொறியாளர் தலைமையில் அதிகாரிகள் காவல்துறை துணையோடு ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். 104 வீடுகள் JCB இயந்திரம் மூலம் இடிக்கப்பட்டன. முன்னதாக வீட்டில் இருந்த பொருட்கள் அப்புறப்படுத்தப்பட்டு அருகில் இருந்த கோவிலில் கொட்டப்பட்டன. தொடர்ந்து 5 கோவில்கள் தொடர்பாக 15 நாட்கள் கால அவகாசம் கொடுக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.